பிரியமானவர்களே, நீதியை சமீபிக்க பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அது ஒருபோதும் தாமதிக்காது. கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிற வாழ்க்கையிலே நீங்கள் கிறிஸ்துவை அறிந்த காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு உண்மையாக நீங்க நடந்து கொண்டிருக்கலாம். ஆனா அது ஆனா அது புரியாத சூழ்நிலைகள்ல உங்களை சுற்றிலும் நிறைய போராட்டங்கள், சோர்வுகள் இருக்கலாம். இல்லை என்றால் இயேசு கிறிஸ்துவை அறிந்த நாள் முதல் என்னுடைய சுய நீதியெல்லாம் நான் விட்டுட்டு பரிசுத்த வேதாகமத்துக்கும் சபைகளை சொல்லப்படுகிற வார்த்தையும் கேட்டு அதன்படியே ஜெபித்து வருகிறேன். ஆனாலும் எல்லாமே எனக்கு தூரமா இருக்கிற மாதிரி இருக்குது. தேவன் என்னுடைய சத்தத்தை கேட்கிறாரா? தேவன் என் மீது பிரியமா இருக்கிறாரா? இல்லை என்றால் முன்னாடி இருக்கிற கிரியைகளை தேவன் ஒரு நாளுக்கு முன்னாடி செய்த கிரியைகளை அவர் நினைத்து பார்த்து கோபமா இருக்கிறாரா என்று நீங்கள் பல கேள்விகளோடு இருப்பீர்களானால் இல்லைங்க. கர்த்தருடைய பதில் என்ன தெரியுமா? ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை அறிந்த காலத்துல இருந்து நீங்க உங்களுடைய குடும்பங்கள் மத்தியிலும் சொந்த பந்தங்கள் மத்தியிலும் எல்லா இடங்களிலும் கர்த்தருக்குள்ளாக உங்களை காத்து கொண்டு எல்லா இடத்துலையும் அன்பு பாராட்டி வசனத்துக்கு கீழ்ப்படிந்து சபைக்கு கீழ்ப்படிந்து உண்மையா ஜெபித்து வந்தீங்க. சில நேரங்கள்ல இப்படி பார்க்கும்போது ஒருவேளை என் முன்னாள் வாழ்க்கையை தேவன் பார்க்கிறாரோ, அதற்குரிய கிரியைகளுக்கான பலனை தருகிறாரோ என்று நீங்க எனக்கு என்னன்னே தெரியல, தெரியாத சோர்வா இருக்கு, பயமா இருக்குன்னு இருப்பீங்கன்னா பயப்படாதீங்க. கர்த்தர் நீங்கள் கிறிஸ்துவை அறிந்த காலத்திலிருந்து இருக்கிற அந்த நீதியை சமீபிக்க பண்ணுகிறார். உங்களுடைய சுய நலத்தினால நீங்க போராடின போராட்டங்கள் எல்லாம் என்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில வந்தாரோ அன்னைக்கே நீங்க எரிந்து விட்டு இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கைக்கு உங்களுக்கு நீதி சமீபமாய் வரும். அது இனி தூரமா இருக்காது. கர்த்தர் உங்களுடைய கிரியைகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வடித்த கண்ணீர், நீங்கள் ஜெபித்த ஜெபம், நீங்கள் கீழ்ப்படிந்த கீழ்ப்படிதல் எல்லாவற்றுக்கும் அவர் சமீபிக்க பண்ணி உங்களுக்கு நீதியை சமீபிக்க பண்ணி உங்களை வாழ வைத்து அழகு பார்க்க போகிறார். அது தூரமாய் இருப்பதில்லை. நம்புங்கள், கர்த்தர் உங்களோடு பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.